அஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஏ ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமியை நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்ப்போம் நாம் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்ருக்குறோம் அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம் வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்ருக்குறோம் அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம் இருக்கையிலேயே சத்தியமான கிரகம் பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவான் தான் சொல்லுவோம் ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நல சக்கரவர்த்தியே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர் அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான் அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும்பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க என்னது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர் ரிட்ராகேஷனாக என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பார்த்துட்டு தானே வர்றாரு அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க கிடையாது இப்போ இந்த சனி வக்ரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கிழமை அப்படின்றது புதன்கிழமை மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியில் ஆணி மாதத்திற்கு தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கிழமை அப்படின்றது திங்கட்கிழமை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில் அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசர்ஷன் நட்சத்திரத்தில் வரார் அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஒம்போதாம் இடம் சுவாதின சந்திரன் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேரக்குழைய நூற்றி நாற்பது நாட்கள் வரும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருது அப்படிம்பாங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்சாக ஒரு பத்து நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது நூற்றி நாற்பது நாள் அது நூற்றி ஐம்பது நாள் வரும் திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம் இது வாக்கியம் நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம் இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம் சரி இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்போ கொடுக்கறதுலையும் க தடுக்க முடியாது அவர் கெடுக்கணும்னு நினச்சாலும் தடுக்க முடியாது அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான் இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது ராசியில் சனி பகவான் எங்கே இருக்கார் அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான் இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேற குழைய கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும் சாரி ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும் ஐம்பத்தொம்போது நாள்லேருந்து அறுபது நாள் வந்துடும் அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும் அதுக்கு அடுத்தது தனூர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் அப்போ சட்டரக்குடைய நூற்றி நாற்பது நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார் இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா இந்த ராசிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் ஒன்று அப்படின்றது தனுர் ராசி அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நில ராசி அப்படிம்போம் அப்போ நில ராசியில சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கடுப்படங்களை தருவார் அப்படிம்போம் அதுக்கு அடுத்தது மகர ராசி மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம் அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம் அதே போல் பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி அது காற்று ராசி காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம் நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அதை மாதிரி வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஒரு மாதம் இந்த நூற்றி நாற்பது நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம் அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம் ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம் எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமாக சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும் சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு மூணு எழுதீபும் ஒம்பது முறை பிரதட்சணம் ஒன்று எளிய பரிகாரம் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது எல் பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட தானங்கள் யாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம் மந்தக்காரகன்னு சொல்லுவோம் மெல்ல நடக்கக்கூடியவர் ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான் அப்போ இந்த ஊனமுற்றவங்களுக்கு அதாப்பட்டது கைகால் ஊனமுற்றவங்களுக்கு அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்குறது இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா நல்லது நடக்கும் சரி இதெல்லாம் செய்ய முடியாது ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னாக்க ஓம் காக துவஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா இந்த காயத்திரியை சொல்லிட்டு வந்தீங்கனாலும் சிறப்பா இருக்குமா சிறப்பா இருக்கும் இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசனமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னாக்க சுடுசாதமாக கொடுக்கறது அதே போல் வீட்டில் டெய்லி இந்த நூற்றி நாற்பது நாளும் காகத்துக்கு சுடுசாதம் எல்லோரும் என்ன செய்வாங்க வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம் அதனால் சுடுசாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம் பித்திருக்களுடையது அப்படின்ட்டு பித்தருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம் அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்திரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள் ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம் இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா பார்க்கலாம் இப்போ இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி ஆறு அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷன்ல இருக்கு அப்படின்றதையும் பார்த்துருவோம் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கார் அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கார் அந்த சனிப்பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்துல சிறு நட்சத்துல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார் அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கர பகவானும் உட்கார்ந்துருக்கிறார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார் அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்தளவுக்கு சனி ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்காந்துருக்கார் இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில் இந்த சனி வக்ரம் இருக்குது இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்களில் மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றக்குழைய ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் அதை ஒம்பது மா ஒன்போதா வகுத்தோம்னா சற்றக்குழைய மூன்று மாதம் ஒவ்வொரு கிரகத்தும் இருக்கார் இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார் என்னென்ன தீய பலன்களை செய்வார் தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா விருச்சியராசினேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலு பாதமும் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கேட்டை நட்சத்திரத்துலையும் ஒன்று ரெண்டு மூணு பாதம் விசாகத்தில் நாலாம் பாதம் மாத்திரம்தான் தான் ஆக இந்த ஒன்பது பாதங்கள் கொண்டவர்கள் ராசிக்காரர்கள் இப்போது நாலாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணி நிறைய அவஸ்தைகளை பண்ணி அடைஞ்சிட்ருக்குறீங்க இது வந்து ரா ராசியில் சொல்கிறோம் இப்போ வக்கர பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறபோது இந்த வக்கர பலனில் வந்து சனி வந்து நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாசமா சனியாக நடந்துகிட்ருக்கிற போது வக்கரமானால் அதனால் வந்து சிறு சிறு தொல்லைகள்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய காலம் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிறலாம் அதே சமயத்தில் தாயாருடைய உடல்நிலையில் வந்து பாதிப்புகள் இருக்க செய்யும் ரெண்டாவது நான் இப்போ வந்து கோச்சார ரீதியாக நாலாம் இடத்துல இருந்தாலும் அது அவர் வாங்கியிருக்கிற சாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் அதாவது ஆரம்ப காலத்தில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் அது வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ப பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் ரெண்டாம் பாதத்துக்கு வருவார் அப்போது இந்த ஒன்றாம் பாதத்தில் இரு இந்த மூணாம் பாதத்தில் இருக்கிற போது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் அதே கும்பத்திலே இருக்கார் அப்போ அதே கும்பத்தில் இருக்கிற போது மேலும் சிரமங்களை தரணும் அப்படின்னு சொல்லணும் இருந்தாலும் நிலை பெற்றதுனால தாயாருடைய உடல்நிலை மாத்திரம் தொல்லை கொடுக்கும் நிலை அடைஞ்சதுனால ஓரளவு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அதுக்காக வந்து ஃபுல்லாக கிடைச்சிருச்சுன்னு சொல்லலை ஓரளவு ரிலீஃப் கிடைக்கும் இந்த ரெண்டு மாத காலம் இங்கே இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் ரிலீஃப் உண்டாகும் அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்கிறாங்க சனி சனி வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல கெட்டு போயிருக்காரு ஆட்சி பெற்று போயிருக்காரு கெட்டு போயிருக்கார் அதுக்கப்புறம் அவர் ராகுடைய சாரத்தை வாங்கியிருக்கார் ராகும் கெட்டவர் அப்போது கெட்டவர் கெட்டு போனார் அதுக்கு மேலே என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வாங்கியிருக்கிறது மூணாம் பா சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்போ அம்சத்துலரையும் வந்து அதே நாலாம் வீட்டிலே இருக்கார் அப்போ மேலும் கேட்டு போனார் இப்போ இந்த இவ்வளவும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆனது மாதிரியாக இருக்குமே தவிர முழுவாக முழுமையாக ரிலீஃப் அடைய முடியாது இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கிற வக்கரம் அடைஞ்ச காலகட்டத்திலரை ஓரளவு சரி பண்ணிக்கக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கும் தாயாருடைய உடல்நிலை மேலும் தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ம இப்போ இந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சதிய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு வர்ற போது அம்சத்தில் அவர் வந்து மகரத்தில் இருப்பார் அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி நிலையில் இருப்பாருங்கிறத நம்முடைய டாக்டர் கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்களா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது அர்த்தாஷ்டம சரியில் சனி பகவான் வக்கரகதி அடைகிறதுனால பார்த்தீங்கன்னா அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதுசாக மனை வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இருந்தாலும் டாக்குமெண்டேஷன்லாம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது முதல் ரெண்டு மாதத்தில் வந்து அர்ப்போத்தமத்தில் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நவாம்சத்தில் மூணாவிடம்னு சொல்லக்கூடிய மகரத்துக்கு வர மகரம்ன்றது நில ராசி அதனால் உங்களுக்கு நிலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததேயானால் அதன் மூலியமாக இப்போ சால்வேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா விதமான முயற்சிகள்லேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலியமாக பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து முயற்சிகள் மூலியமாக எல்லாரையும் வென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா எப்பொழுதுமே வந்து கோச்சார பிரகாரம் நான்காம் இடத்துல இருந்தாலும் வக்கரகதி அடைந்து அவர் வந்து அவருடைய சதயம் ரெண்டாம் பாதத்தில் வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்க போகிறார் பார்த்தீங்களே பார்த்தீங்களேன்னால் இந்த ரெண்டு ஒன்றரை மாதம் பீரியடு அதாவது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு தொழில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு ஒன்றரை மாதம் போகிறது இதை தவிர பார்த்தே இல்லை இந்த ஒன்றரை மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதாவது நாலு பத்திலிருந்து நாலு பதினொன்று வரலும் உண்டான காலகட்டத்தில் அது சனி பகவான் ரெண்டாம் இடத்துல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதாவது கோச்ச இதில் நவாம்சத்தில் அது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா அறிஞர் செல்வாக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா பிரமாதமாக சொன்னீங்க இப்போ பார்த்தோம்னாக்க விச்சிக ராசிக்காரங்க ஏற்கனவே அர்த்த ஆஷ்டமம் அஷ்டமம்னா எட்டு அர்த்தாஷ்டமம்னா நாலு அதில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு மாதிரி ராசியை பார்த்தாங்க கொஞ்சம் ஃப்ரீயானாங்க இப்போ இன்னும் மேலும் அவங்க ஃப்ரீயாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாள் மேலும் ஃப்ரீயாகாங்க எப்போ குரு ராசியை பார்த்தாச்சு அப்படின்னாலே பிரச்சனைகள் விலகும் அதனால் அது ஒரு நல்லது அடுத்தது இண்டிகேஷன் நல்ல இண்டிகேஷன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பஸ்தானம் குடும்பஸ்தானம் ஒருத்தருக்கு திருமணமாகணும் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானுடைய பார்வையும் அதாவது குருபலம் நம்ம போய்ட்டு நம்மகிட்ட வந்துட்டு கேட்க வருவாங்க இதுமாரி என் பொண்ணுக்கு குருபலம் வந்துருச்சா என் பையனுக்கு குருபலம் வந்துருச்சா அப்படின்ட்டு அப்போ குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வந்துருச்சு இப்போ கோச்சாரத்தில் வக்ரமான கிரகங்கள் சனி பகவான் வக்ரமாகி நவாம்சத்தில் ரெண்டாம் இடத்துல வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு வந்திருக்கார் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குமா கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கும் பயப்பட வேண்டாம் அர்த்தாசிரம சனி நடந்தாலும் குருவோடைய பார்வை ராசியில் படுறதுனால குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ரொம்ப நாளாக குடும்பம் அமைஞ்சு வம்சம் விருத்தி ஆகலை அப்படின்னு இருக்க தம்பதிகளுக்கு வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ராசியில் மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம்னு பேர் வீரியஸ்தானம் அப்படின்றது ஆணுக்கு குறிக்கக்கூடியது அப்போ வீரியஸ்தானம் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வீரியம் கூடி சந்தான பாக்கியம் அதுக்கு அடுத்தது பெண்ணுக்கு பொறுத்தளவுக்கு நாலாம் இடம் அப்படின்றது கர்ப்பஸ்தானம்னு பேர் அப்போ அந்த கர்ப்பஸ்தானத்துலேயும் சனி பகவான் வக்ரமநிலை அடைகிறதுனால கண்டிப்பாக இந்த நூற்றி நாற்பது நாளைக்குள்ளார கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிடைக்கும் வாக்கு கிடச்சாச்சு வம்சம் கிடச்சாச்சு அடுத்தது தனம் தனஸ்தானம் அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு சனி பகவான் வரார் சனி பகவான் வர இடம் யார் அப்படின்னா தனக்காரகனான குரு பகவானோடைய வீட்டில் வரார் மிக சிறப்பு அடுத்தது பார்த்தோம்னா சதய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் அப்படின்றது ராகு பகவானுடைய நட்சத்திரம் ராகு அப்படின்னாலே அள்ளி கொடுக்கக்கூடியவர் பிரம்மாண்டமானவர் அப்போ ராகுவோடைய நட்சத்திரத்தில் குருவோடைய வீட்டில் வரும்பொழுது கோதண்ட ராகுவா பொழுது தனம் இத்தனை நாள் கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களை நம்ம வரவேற்க தயாராகும் அடுத்தது வாக்கு தனம் குடும்பம் வாக்கு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க இப்போ யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்காத ஜாமீன் ஜவாப் போடாத அப்படிம்பாங்க ஆனால் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசியைச் சேர்ந்த விசாக நாலு பாதம் விசாக நாலாம் பாதம் மட்டும் அனுஷம் நாலு பாதம் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளும் நீங்கள் கொடுத்த வாக்கு பலிதமாகுமா நூறு சதம் பலிதமாகும் ஏன் அப்படின்னாக்க குருவோடைய வீட்டில் ராகுவோடைய நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் வரார் கோதண்ட ராகுவா வரார் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது நடக்குமா நடக்கும் அப்போது உங்களுக்கு நற்பெயர்களும் நற்பயிர்களும் கிடைக்குமா கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு பலம் வாய்ந்த நாள் ஏன் அப்படின்னா சனி பலம் இழக்கிறார் அப்போ நமக்கு பலம் கூடுது பொருளாதார நிலையில் குடும்பம் அமையறதில்ல குழந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை எல்லாத்துலேயுமே இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக இருக்குது சரி ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க தெசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க எந்த கோயிலுக்கு போனால் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமஐயா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாதவங்க வந்து கண்டிப்பாக சனி பகவான் இருக்கக்கூடிய ஆலயம் அதாவது வழுவூர் அப்படின்னு ஒன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது அங்கே உள்ள சிவன் கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது அந்த தனி சன்னதியில் போய் ஒரு சனிக்கிழமை இன்றைக்கி போய் வழிபாடு பண்ணலாம் அர்ச்சனை ஆராதனைகள் பண்ணிட்டு வரலாம் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டும் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியில் உங்களுக்கு அதாவது உங்களுடைய ஜாதக பிரகாரம் சரியில்லைன்னா கூட இதெல்லாம் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி கன்க்ளூஷனாக நம்முடைய டாக்டர் கே சையங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்போதுமாக சொன்னீங்க அதாவது இந்த சனி பகவான் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில் இருந்தாலும் இப்போது வக்கரகதி அடைகிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த நூற்றி நாற்பது நாள் கொடுக்கக்கூடாது இருந்தாலும் முதல் ரெண்டு மாதமான காலகட்டத்தில் பார்த்து அடையானால் பதி பத்தொம்போது ஆறிலிருந்து பத்தொம்போது எட்டு வரலும் உண்டான காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக்கை கொடுப்பார் உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை எந்த ஒரு விஷயத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வர பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான நாட்களில் வர முயற்சிகள் அனைத்தும் வெற்றி புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அதாவது நவாம்சத்தில் ரெண்டாம் இடத்துல வளர் சனி பகவான் அதாவது சதயம் ஒன்றாம் பாதத்தில் வர கும்பராசிலேயே சதயம் ஒன்றாம் பாத பாதத்தில் வர இது ஒரு பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தலேனால் உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பார்த்தீங்களேன்னால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர பார்த்தோன்னா பேசும்பொழுது நீங்கள் பேசுகிறத தவறாக புரிஞ்சு கொள்ளுவாங்க அதனால் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் புரிகிற அளவுக்கு பேசுகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் பொதுவாகவே இந்த விரச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படின்னு சக்தி ஜோதிரக்குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்